வெயில் காலத்தில் முடி வறண்டு போகாமல் முடி நல்லா பளபளன்னு ஷைனாகவும் நல்லா ராக்கெட் வேகத்தில் அடர்த்தியாக நீளமாக வளர இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். உங்கள் முடி அடர்த்தியாக நீளமாக வளரும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம முடி வளர்கிறதுக்கு ஒரு மூணு விதமான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு பழங்காலத்தில் நம்ம பாட்டி தாத்தாலாம் செஞ்ச இயற்கையான முறையில் நம்மளோட முடியை நல்லா அடர்த்தியாக நீளமாக வளர வைக்க போகிறோம். இதுக்கு நான் முதல்ல எடுத்திருக்கிறது ரோஜா பூக்கள்ங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி ரோஜா பூ இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. ஒரு பத்து இருபது பூ எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் அந்த பூ மூழ்கிற மாதிரி வச்சுட்டு அந்த பாத்திரத்தை அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பூவோட கலர் மாறி இருக்கும், அந்த தண்ணியோட கலரும் மாறி இருக்கும். இந்த மாதிரி இருக்குங்க. அந்த பூவோட கலர் எல்லாமே அந்த தண்ணியில் நல்லா இறங்கி இருக்கும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு தேவையான இந்த ரோஜா பூக்களோட எசன்ஸ் கிடச்சிருச்சு. இந்த தண்ணி நல்லா சூடு குறையணும். இதோட சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த தண்ணியை இந்த பூக்கள்லேருந்து நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இதோட கலர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பூக்கள் பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்மளோட முடியை நல்லா அடர்த்தியாக பார்க்க நல்லா பள பளன்னு ஷைனாக மாற்ற போகிறோம். சில பேர் முடி வளர்கிறதுக்காக பியூட்டி பார்லர் போய் கெரட்டின் ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு செய்வாங்க. நம்மளோட முடி எப்பயும் ஷைனாக பளபளன்னு இருக்கணுங்கிறதுக்காக செய்வோம். நான் சொல்கிறேன் இந்த முறையில் செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் பியூட்டி பார்லர் போக தேவையில்லைங்க. உங்கள் வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான முறையில் உங்களோட முடியை நல்லா பளபளன்னு ஷைன் ஆக்கலாம். அடுத்தது நான் ஒரு பவுலில் எடுத்திருக்கிறது அரிசி கலைஞ்ச தண்ணி, ஒரு பவுலில் எடுத்திருக்கிறது ரோஜா பூக்களோட சாறு. இது ரெண்டுமே நமக்கு எடுத்துக்கலாம். இது ரெண்டையுமே ஈக்குவலான அமௌண்ட்டில் தாங்க இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ரெண்டு பொருட்களையும் ஒன்றோட ஒன்று கலந்து வச்சிடலாம். இந்த ரெண்டு பொருட்களுமே நம்மளோட முடியை நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்கும். மூணாவதாக நான் எடுத்திருக்கிறது வெண்டைக்காங்க. நம்ம பொரியலுக்கு வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் முத்தி போன வெண்டைக்காயை நம்ம தனியாக எடுத்து வச்சுருப்போம். வெண்டைக்காவில் இருக்க அந்த காம்பு பகுதிகளையும் கட் பண்ணி தூக்கி போடுவோம். அப்படிப்பட்ட அந்த மூணு பொருட்களையும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி பொரியல் பண்ணுவீங்களோ அது போல் பண்ணிக்கோங்க. வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போட போகிற இந்த வெண்டைக்காயை தான் இப்போ நம்ம பயன்படுத்த போகிறோம். முத்தி போய் இருக்கிற அந்த வெண்டைக்காயை இந்த மாதிரி பிளந்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட முத்தி போன வெண்டைக்காய் இல்லைன்னா நல்ல வெண்டைக்காயில் ஒரு ரெண்டு மூணு வெண்டைக்காயை நல்லா பிளந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு அரைக்கணும். ஒரே எட்டில் அரைப்படாதுங்க. முதல்ல ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா நைஸாக அரைக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க ரோஜா எசன்ஸும் அரிசி கலஞ்ச தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். இது தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த வெண்டைக்காய் பேஸ்ட்டும் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ரோஜா பூ அரிசி கலஞ்ச தண்ணியும் நல்லா நமக்கு ஒரு சாஃப்டான டெக்ஸ்சரில் வரணும். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நமக்கு நல்லா பட்டு மாதிரி இருக்குங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
இந்த வெண்டைக்காய் பேஸ்ட்டை இன்னொரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம கடைசியாக சேர்க்க போகிறது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மிக்ஸை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயில் இருக்கிற விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது எல்லாமே உங்களோட முடியை நல்லா ஸ்ட்ராங் பண்ணும். அது மட்டும் இல்லை, வெண்டைக்காய் நம்மளோட முடிக்கு ஒரு பூஸ்டர் மாதிரி வேலை செய்யும். இதனால நம்ம தலையில் முடி கொட்டுதல் பிரச்சனைங்கிறது நல்லாவே நின்று போயிடும். முடி கொட்டுறது நிற்கிறதோட மட்டும் இல்லைங்க, நம்மளோட தலையில் புதிய முடிகள் வளர்றதுக்கு இந்த வெண்டைக்காய் நல்லாவே தூண்டிவிடும். இதனால நம்ம வெண்டைக்காய் பேஸ்ட்டை நம்ம தலையோட வேர் பகுதியிலிருந்து, அதாவது முடியோட வேர் பகுதியிலிருந்து முடியோட அடிப்பகுதி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு முடி விடாமல் இது போல் இந்த வெண்டைக்காய் பேஸ்ட்டும் rose வாட்டரையும் நல்லா அப்ளை பண்ணி விட போகிறோம். இந்த மூணு பொருட்களுமே நம்ம தலைமுடியை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுங்க. உங்களுக்கு முடி கொட்டுதல் பிரச்சனை இருக்குது, முடியில் அடிக்கடி சிக்கு ஆகுது அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. நிறைய பேருக்கு சிக்கு எடுக்கும் போதே முடி அப்படியே பிஞ்சு கையில் வரும். அப்படிப்பட்டவங்க இந்த பேஸ்ட்டை உங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் கழித்து உங்கள் தலையை ஷாம்புவோ சீயக்காயோ போட்டு அலசி எடுத்துருங்க. இவ்வளோதாங்க நம்ம தலைமுடி பாருங்க எந்த அளவு நல்லா பட்டு போல இருக்குன்னு. வாரத்துக்கு ஒரு முறை இதை தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரும். ஒரு முடி கூட கொட்டவே கொட்டாதுங்க. மீதி இருக்கிற இந்த rose வாட்டரையும் ரைஸ் வாட்டரையும் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எப்போ இது போல் ஹேருக்கு பேக் யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த டைமில் வெளியில் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, இது நீங்கள் உங்கள் ஃபேஸ்க்கு ஒரு டோனராக கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் எப்போல்லாம் வெளியில் வெயிலில் போயிட்டு வரீங்களோ வீட்டுக்கு வந்த உடனே முகம் கழுவுனதுக்கப்புறம் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா முகத்தில் இந்த rose வாட்டரும் இந்த ரைஸ் வாட்டரும் மிக்ஸ் ஆகி நம்மளோட முகத்தில் இருக்க அந்த கருமையை போக வைக்கும். முகத்தில் பிம்பிள்ஸ் வராமல் பார்த்துக்கோங்க. உங்களோட ஹேருக்கும் உங்களோட ஸ்கின்னுக்கும் இந்த வாட்டர் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முடி வளர்கிறதுக்கும் உங்களோட skin பளபளப்பாக ஆக்குறதுக்கும் இந்த ரெண்டு விஷயம் மட்டும் பத்தாதுங்க. மூணாவதாக ஒரு விஷயம் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில், அதாவது ஒரு சின்ன பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அரிசி எடுத்தனோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசி பயிர் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்க போகிறேன். இந்த மூணு பொருட்களுமே நம்மளோட முடிக்கும் நம்மளோட ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லது. இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். இந்த மூணு பொருட்களையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இதை அலசி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் அரிசிக்கு நான் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த குக்கரை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்கங்க. அடுப்பில் வைக்கக்கூடாது. நம்ம போட்டிருக்க வெந்தயம் பாசிப்பயிறு எல்லாமே நல்லா ஊறணும். அப்போ தான் நமக்கு இந்த வெந்தயத்தோட கசப்பு தன்மை தெரியாது. அதுக்காக நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு போல் பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் சேர்த்துட்டு இந்த குக்கரை நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு பாதி மூடி தேங்காயில் பாதி தேங்காயை நல்லா பொடி பண்ணி கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நைஸாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துட்டு நல்லா திக்கான தேங்காய் பால் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த ஒன்றரை டம்ளர் தேங்காய் பாலை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ண போகிறோங்க. இது ரொம்ப கொதிக்கலாம் கூடாது. இந்த பால் கொதிச்சதுன்னா திரிஞ்சு போன மாதிரி ஆகும். கொதிக்கிறதுக்கு முந்தின ஸ்டேஜில் ஆஃப் பண்ணணுங்க. இப்போ நீங்களே பாருங்கள், நல்லா சூடாயிருச்சு. அந்த பாத்திரத்தோட ஓரப்பகுதியில் குட்டி குட்டியாக பபிள்ஸ் வரும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தேங்காய் பால் நல்லா சூடாகவே இருக்கும். இது ஒரு ஓரத்தில் வச்சிடலாம். இப் நம்ம ரெடி பண்ண அந்த அரிசி பருப்பெல்லாம் நல்லா வெந்திருக்கும். குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த சாப்பாடை நல்லா ஒரு கரண்டி வச்சு இது போல் மிக்ஸ் பண்ணி நல்லா மசிச்சு விட்டுருங்க. இதை நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் ரெடி பண்ண அந்த சூடான தேங்காய் பாலை இதில் சேர்க்க போகிறோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க எல்லா பொருட்களுமே நம்மளோட முடி வளர்ச்சிக்கும் நம்மளோட தோல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் ரொம்ப சத்தான பொருட்கள்ங்க. நம்மளோட வீட்டில் பழங்காலத்துலலாம் தாத்தா பாட்டிகள்லாம் இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் சாப்பிடுவாங்க. இதை நம்ம இப்போல்லாம் சாப்பிட மறந்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் பாசி பயிரில் கஞ்சி செஞ்சு இந்த மாதிரி சின்ன வெங்காய துவையலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுங்க. இதை வாரத்துக்கு மூணு முறை தொடர்ந்து சாப்பிடுங்க. இது நல்ல உடம்புக்கு குளிர்ச்சி, நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே தேவையான பொருளுங்க. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். உங்களோட முடியும் உங்களோட ஸ்கின்னும் எப்பயும் ஹெல்த்தியாக நல்லா ஷைனாக பல பலன்னு இருக்குங்க. நான் சொன்ன இந்த ஐடியாக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.